வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்புனா சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது மாவுச்சத்து அப்படின்னு சொல்கிற தமிழில் சொல்கிறது, அதோட ஆபத்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இப்போ என்ன நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து சுகர் சாப்பிடாதீங்க, கார்போஹைட்ரேட் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சிருக்கும். Protein நிறையா சாப்பிடுங்கலாம் பேசியிருப்பாங்க. இப்போ ஏன் கார்போஹைட்ரேட் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது, அதாவது சிம்பிள் கார்ப்ஸ் அப்படிங்கிறது சாப்பிடக்கூடாதா, அது எவ்வளோ அதனோட ஆபத்துக்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம கார்போஹைட்ரேட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு சுகர், அவ்வளோதான். மாவுச்சத்து தமிழில் சொல்கிறதா இருந்தால் அதோட பர்பஸ் வந்து எனர்ஜி கொடுக்குறது. அதனால் கார்போஹைட்ரேட்டே தேவை இல்லையானா அப்படி கிடையாது, கண்டிப்பாக தேவை. நமக்கு எனர்ஜி தேவை. இப்போ நம்ம கஷ்டமான வேலை செய்கிறோம், அதெல்லாம் தேவை இருக்குது. ஸோ அது தேவை. பட் ஆனால் சிம்பிள் கார்ப்ஸ் அப்படின்னா என்ன? இப்போது ஒரு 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 உணவு இருக்குது. அந்த உணவில் எல்லா நியூட்ரிஷனையும் எடுத்துட்டு வெறும் சுகராக இருக்கிறது தான், Nutrition இல்லாத வெறும் சுகருக்கு தான் சிம்பிள் கார்ப்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம் இப்போ ஒரு புரிதலுக்கு. இல்லை அப்படின்னா நம்ம சுகரை வந்து நம்ம பார்த்திங்கன்னா மோனோசாக்கரைட்ஸ், டைசாக்கரைட்ஸ், பாலிசாக்கரைட்ஸ் அப்படி பிரிப்பாங்க. அதில் இந்த மோனோசாக்கரைட் வகைகள் தான் ரொம்ப சிம்பிள் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற நம்ம சொல்கிறோம். இது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொன்னால் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பொருளுமே கார்போஹைட்ரேட் இருக்குது. பட் இதில் ரொம்ப ஜாஸ்தியாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சிம்பிள் கார்ப்ஸ் தான். ஏன்னா அது மைதா வந்து கோதுமையிலேருந்து எடுக்கிறது, அந்த அவுட்டர் பிராண்ட் எடுத்துறதுனால அது வந்து கண்டிப்பாக சிம்பிள் கார்ப்ஸில் தான் வரும். இது ஒரு பார்ட். அடுத்தது சுகரி ட்ரிங்க்ஸ், சோடாஸ் எல்லாமே, ஜூஸ் எல்லாமே வெறும் சிம்பிள் சுகர். அதே ஆர்டிஃபிஷியல் ஜூஸ் எல்லாம் இல்லை ஃப்ரூட் பல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே சிம்பிள் சுகரில் தான் வருது. அதேமாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய தினமும் உபயோகிக்கக்கூடிய அரிசியில் அதுவும் அரிசிலையாவது கொஞ்சமாவது கொஞ்சம் பாலிஷ் பண்ணாத அரிசியில் கொஞ்சம் தோல் வெளியே இருக்கும். பட் இது எப்படி எடுத்துக்கிட்டாலும் அதுவும் ஒரு சிம்பிள் சுகர் தான். கோதுமையும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சுகர் தான். அதில் அந்த அவுட்டர் பிராண்ட் அந்த இதை எடுத்துட்டோம்னா மைதா பார்த்திங்கன்னா அதுவும் பியூர் சுகர். அதே மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா ஹோல் வீட் பிரெட் அப்படிலாம் நீங்கள் கடையில் வாங்குவாங்க நிறைய ஒரு ஹோல் வீட் பிரெட், அது எல்லாமே சுகர் தான். சரி, ஓகே. இது ஏன் வந்து ஆபத்தானதா? கண்டிப்பாக ஆபத்தானது தான். நம்ம எனர்ஜிக்கு தேவையாக அதிகமாக அதை சாப்பிட்டோன்னா ஆபத்து. அதுவும் நிறையா சாப்பிட்டா இன்னும் பேதம் என்னங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சிம்பிள் சுகரை டைஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பித்தம் தேவையில்லை, ஆசிட் ரொம்ப தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. பாடி டக்குன்னு உறிஞ்சிடும். இப்போ குளுக்கோஸ் பவுடருக்கு வாயில் போடுங்க, சர்றன்னு உறிஞ்சிரும். உங்களுக்கு வந்து ஒரு அதுக்குன்னு டைஜஸ்ட் ப்ராசஸே நடக்காது. அதே மாதிரி தான் இந்த சிம்பிள் சுகர்ஸ், அரிசி, கோதுமை, மைதா, இது எல்லாமே அதே மாதிரி தான். ஸோ உங்களுக்கு ஒரு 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 பித்தமே உங்களுக்கு வந்து தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ பித்தப்பைக்கு வேலையே கிடையாது. அப்போ என்ன ஆகும், கொஞ்ச நாளில் அதில் பித்தப்பை கல் கூட வரலாம். இது ரொம்ப ரொம்ப கடைசியாக வர. பட் அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பிரச்சனைகள் வரலாம்னா, சுகர் நீங்கள் வந்து சாப்பிட்ட உடனே ஈஸியாக ஜீரணம் ஆகி வேகமாக சுகர் பாடியில் ஏறும், சுகர் ஸ்பைக் நடக்கும். அந்த ஸ்பைக் நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, உங்கள் இன்சுலின் வேகமாக செக்ரேட் ஆகி அதை அந்த சுகரை குறைக்கணும். ஸோ இதனால் என்ன ஆகும், சுகர் ஸ்பைக் போகிறதுனால இதெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரலாம், டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை மாதிரி ஒரு பிரச்சனைகள். அது தவிர கண்டிப்பாக வெயிட் போடும். கார்போஹைட்ரேட்னா கலோரி, இது nothing but calorie, energy calorie. So carbohydrate நிறைய சாப்பிட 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 அது உடம்பு வந்து அதை ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து வெயிட் போடும். ஸோ வெயிட் போடலாம். அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து சுகர் இதே மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரலாம். இது தவிர இதில் மாவுச்சத்துங்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து நார் சத்தே இருக்காது, ஃபைபர்ஸே இருக்காது. ஸோ அதனால் ஜென்ரலாகவே Constipation, மைதா ஐட்டங்கள் சாப்பிட்டா தான், பிஸ்கட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் மைதா. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டா சின்ன குழந்தைங்களுக்கே Constipation வரும்னு சொல்கிறது அது ஒரு ரீசன். அதே மாதிரி இந்த சுகர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்பைக் ஆகி அப்புறம் வேகமாக குறையும். இப்போ சுகர் இருக்கிறவங்களுக்கு அது வேறு மாதிரி, இப்போ நார்மல் ஆட்களுக்கு வேகமாக சுகர் ஏறும். ஸோ வேகமாக இன்சுலின் சுரக்கும். அதனால இன்சுலின்ஸு ரெசிஸ்டன்ஸு இல்லை வெயிட் போகிறதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சுகர் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அதனாலேயே உங்களுக்கு வந்து பல பாதிப்புகள் வரலாம். என்னென்னா நல்லா எப்போவுமே டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்கிறது, மூட் ஸ்விங்ஸ் வர்றது, அதே மாதிரி சுகர் ஏறி இறங்குறதுனால ஹெட்டேக் வர்றது, இதெல்லாம் இரிட்டபிள் அப்படியே ஒரு மாதிரி கோமா, இதெல்லாம் கூட ஒரு ஒன் ஆஃப் the காரணம் இந்த சுகர் ஐட்டங்கள்னால, ரொம்ப சுகர் சாப்பிட்றனால. சரி, அடுத்தது இது தேவைக்கு அதிகமானா என்ன ஆகும், இது ட்ரைக்ளிசரைட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இதனால் என்ன வரலாம், ஹார்ட் டிசீஸ்லாம் வரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி வெயிட் போடுறதுனால அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு என்ன வேணால் நடக்கலாம். அதே மாதிரி பியூர் சுகர்ஸ்னால வெயிட் போடுறதுனால கேன்சர் அதுமாதிரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிம்பிள் சுகர் அப்படிங்கிறது கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய ஒன்று. அதுவும் எஸ்பெஷலி இப்போ வேலை செய்கிறவங்க ரொம்ப கடின உழைப்பு, இப்போ ஒரு கட்டட தொழில் பண்ணுறாங்க, ரோட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது ஓகே தான். பட் ஜென்ரலாக உள்ளவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸாக தான் வச்சு சாப்பிட்ணும். இப்போது காம்ப்ளெக்ஸானால் எப்படி சாப்பிட்றது? இப்போ ரொம்ப சிம்பிளாக சொன்னால், இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து கவுனி அரிசி சாப்பிட்றேன், ப்ரௌன் ரைஸ் சாப்பிட்றேன், அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னது, அந்த மேலே வந்து கவரிங் இருக்கும், அந்த நார் சத்து மாதிரி கவரிங் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அதெல்லாம் வந்து பாலிசாக்கரைட் கணக்கில் வந்து மாதிரி உங்களை வந்து டைஜஸ்ட் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ டைஜஷன்லேயே உங்கள் உடம்புல வந்து நிறைய எனர்ஜி செலவாகும். அந்த அந்த அரிசியை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உங்கள் உடம்புல செலவாகலாம். ரெண்டாவது, வேகமாக சுகர் ஏறாது, ஏறும், அதே அளவு தான் ஏறும், பட் மெதுவாக ஏறும். இதெல்லாம் வேகமாக ஏறுறதை விட மெதுவாக அதே அளவு ஏறும். ஸோ இதை மாதிரி ஒரு கவரிங் உள்ளது. இப்போ வெறும் மைதான்னு சாப்பிடாம கோதுமையாக அது மாதிரி சாப்பிட்லாம். இல்லை நவதானியங்கள்னு சொல்கிறேன், அதுலேயும் சுகர்லாம் வரும். பட் ஆனால் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் சுகர் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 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 நன்மையை செய்யக்கூடியது, இல்லை ரொம்ப பாதிப்பு உடம்புல ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் சிம்பிள் சுகர் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணுறது, எஸ்பெஷலி பேஸ்ட்ரி ஐட்டம். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் இந்த கேக் ஷாப்லலாம் போய் நம்ம பேஸ்ட்ரி ஐட்டம்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே அந்த கணக்கில் தான் வரும். அடுத்தது அரிசி, கோதுமை ஐட்டங்கள், இது எல்லாமே அதெல்லாம் வரும். ஸோ அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? காய்கறிகள் நிறையா சாப்பிட்லாம், நார்ச்சத்து உள்ளதா இல்லை காம்ப்ளெக்ஸ் சொன்ன மாதிரி, அப்படி சொன்ன மாதிரி காம்ப்ளெக்ஸ் சுகராக சாப்பிட்டா நமக்கு நல்லது. வணக்கம்.